திமுக தலையில் இடியை இறக்கிய தொல் திருமாவளவன், அசத்தல் சம்பவம் செய்த அதிமுக. உண்மையாகவே அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல அதிமுக செய்வது செம மூக. ஒவ்வொரு மூவும் மக்களுடைய கவனத்தை அழகாக ஈர்க்கிறது. அப்படிதான் நேற்று ஒரு அசத்தலான சம்பவத்தை செஞ்சிருக்குது. அதை தான் முதல் செய்தியாக பார்க்க போறோம். ரெண்டாவது செய்தி, நீதி பேரணி தொடர்பாக அண்ணாமலையும் குஷ்பு அவர்களும் நேற்று பத்திரிகையாளர்களை சந்தித்தார்கள். அங்க நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். அவற்றினுடைய சிறப்பான விஷயங்களை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போறேன். இந்த வீடியோ எடுக்கிற வரைக்கும் பாஜகவினுடைய நீதி பேரணியானது மதுரையில தொடங்கல. நேத்து அண்ணாமலை அவர்களும் குஷ்பு அவர்களும் சொல்லி போட்டாங்க, மதுரை காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் நீதி பேரணிக்கு அனுமதி இல்லை என்று மறுத்து விட்டார்கள். ஆனாலும் தடையை மீறி இந்த நீதி பேரணியானது தொடங்கும் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சொல்லியிருக்கிறாங்க. நீதி பேரணிக்கு மகளிர் அணியும் வந்து பார்த்தீங்கன்னா தயாராக தான் இருக்கிறாங்க. எப்பேற்பட்ட இடர்பாடுகள் வந்தாலும் சரி நீதி பேரணியை நாங்கள் நடத்துவோம், கடைசியில ஆளுநரை சந்தித்து புகாரும் அளிப்போம் என்று பாஜக மகளிர் அணியும் வந்து உறுதியாகத்தான் இருக்கின்றார்கள். ஆனா நீதி பேரணி அனுமதிக்கப்பட்டதா, இல்ல நீதி பேரணிக்கு வந்தவங்க அத்தனை பேரும் கைது செய்யப்பட்டார்களா, கைது செய்யப்பட்டவர்கள் வெளிவிட்டுட்டாங்களா, இல்ல நீதி பேரணியை கைவிடுகின்ற வரைக்கும் நீங்க சிறையில தான் இருக்கணும்னு சொல்லிவிட்டு சிறையில் அடைச்சிருக்காங்களா என்ற விஷயம் அத்தனையும் மாலையில ஒரு வீடியோவில் விரிவா பார்க்கலாம். இப்போ நேத்து பத்திரிகையாளர் முன்பாக அண்ணாமலை அவர்கள் என்ன கருத்தை தெரிவிச்சாரு, குஷ்பு அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்ற விஷயத்தை விரிவா பார்க்கலாங்க. பத்திரிகையாளர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பள்ளி கல்வி தொடர்பாக அண்ணாமலை கிட்ட ஒரு கேள்வியை கேட்டாங்க. நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாருங்க. என்ன கோரிக்கை என்று பார்க்கின்ற போது, தமிழக மாணவர்கள் எங்க பிள்ளைங்க எங்க பிள்ளைங்களுக்கு என்ன கல்வியை தர வேண்டும் என்பதை பற்றி நாங்களே முடிவெடுத்துக் கொள்ளுகின்றோம். நீங்க பணம் கூட தர தேவையில்லையப்பா மத்திய அரசாங்கம், எங்களுக்கு ஒன்னே ஒன்று மட்டும் செய்யுங்க, கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்துடுங்க, அது ஒன்றே போதும், நிதியும் கொடுக்க வேண்டாம், உங்களுடைய புதிய கல்விக் கொள்கையும் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கோரிக்கை வச்சிருக்கிறாருங்க அப்படின்னு அண்ணாமலை கிட்ட சொன்னாங்க. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி நாலிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி தான் இந்தியாவில் இருந்தது. அப்போதெல்லாம் கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று அவங்களுக்கு ஆசை கிடையாது. ஏன்னா காங்கிரஸ் ஆட்சி இருக்கின்ற பொழுதுதான் கல்வியானது மாநில பட்டியலிருந்து பொது பட்டியலுக்கு போச்சு. இப்படி ரெண்டு பேர் ஆட்சி இருக்கின்ற போது தான் பொது பட்டியலுக்கு போனது. நீங்க ரெண்டு பேரும் ஆட்சியில் இருக்கின்ற போது அதை மாநில பட்டியலுக்கே கொண்டு வரலாம். ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற போது கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வராம இப்போ எதிர்கட்சி ஆளுகின்ற போது கல்வியை வைத்து அரசியல் செய்கின்றீர்களா, இல்ல மாணவருடைய நலனை பேசுகின்றீர்களா? மாணவருடைய நலனை பேசுவது போல தெரியல, கல்வியை வைத்து அரசியல் செய்கின்றார்கள் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொன்னாருங்க.
ஆனால் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் கேட்ட நிதியை கொடுக்க மாட்டீங்க, கொள்கைக்கு எதிரான கல்வியை திணிக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது இப்போ கல்வியை பொறுத்த வரைக்கும் மாநில பட்டியலை கேட்பது நியாயம்தானே? காங்கிரஸ் ஆட்சி இருக்கின்ற போது எங்க மீது கல்வியை திணிக்கலையே, கேட்ட நிதியை கொடுத்தாங்களே, அப்போ அவசியம் இல்லை, இப்போ அவசியமாகிறதே அப்படின்னு சொல்றாருங்க. அப்படின்னு சொல்லும்போது எந்த கல்வியை திணிச்சிட்டோம்? அன்னைக்கு மூன்றாவது மொழி என்பது கட்டாயம் இந்தி தான் படிக்கணும் அப்படின்னு இருந்தது. ஆனால் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு மூன்றாவது மொழி என்பது நீங்க எந்த மொழியை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம், ஒரு மொழி ஆங்கிலம், ஒரு மொழி தமிழ், மூன்றாவது மொழி உங்க விருப்பம் என்று தான் சொல்றாங்க. சரி, மொழி பிரச்சனையில தான் உங்களுக்கு இந்த கல்விக் கொள்கை பிடிக்கலனா அது ஒன்றை மட்டும் விலக்கி வைங்க என்று மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கோரிக்கை வைக்கலாமே. புதிய கல்விக் கொள்கையில எதெல்லாம் முரண்பாடா இருக்குதோ அந்த முரண்பாடெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், பரிசீலிக்க வேண்டும் என்று கேட்கலாமே. ஒட்டுமொத்தமாக எதற்காக புதிய கல்விக் கொள்கையை வேண்டாம் என்று நிராகரிக்க வேண்டும் அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். இப்ப எதற்காக புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு சொல்லுகின்ற போது உலக அளவுல எஜுகேஷன் பேட்டர்னே மாறி போச்சான். ஆனா தமிழ்நாட்டில் வந்து சுத்தமா பழமையான கல்வி திட்டங்கள் இருக்கிறது. இந்தியாவில் பாஜகவை எதிர்க்கக்கூடிய எத்தனையோ மாநிலங்கள் இருக்குதான். ஆனா கல்வி விஷயத்துல அவங்க அரசியல் செய்யவே இல்லையாம். புதிய கல்விக் கொள்கையை அவங்கெல்லாம் அப்படியே ஏத்துக்கிட்டாங்களாம். ஆனா திமுக தான் கல்வியை கூட கொள்கையா பார்த்து அதை பாஜகவுக்கு எதிரான அரசியலாக செய்கின்றார்களாம். உலக அளவில் எஜுகேஷன் பேட்டர்ன் மாறிட்ட பிறகு நாமளும் இந்திய அளவில் ஒரே கொள்கை ஒரே கல்வி பேட்டர்னை மாற்றணும், மாணவர்களுடைய கல்வி தரத்தை உயர்த்தணும். அப்படி இருக்கும் பொழுது புதிய கல்விக் கொள்கை வேண்டாம் என்று சொல்வதில் சில விஷயங்கள் எங்களுக்கு முரண்பாடு என்றால் முரண்பாடான விஷயங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு மற்ற விஷயங்களை ஏற்றுக்கொள்ளலாமே. இவங்களுக்கு மாணவர்களுக்கு நல்ல கல்வியை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணமும் கிடையாது. பள்ளிக்கூடங்களை தரம் உயர்த்த வேண்டும், கட்டமைப்புகளை சரி செய்ய வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் கிடையாது. இந்த கல்வியை வைத்து எப்படியாவது அரசியல் பண்ண முடியுமா என்று தான் அவங்க நினைக்கிறாங்க. எதை வச்சு சொல்றேன்னு கேட்டோம்னா, அட பாருங்க, தனியார் பள்ளி சங்கங்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி ஐநூறு தத்தெடுத்து கொள்கின்றார்களாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக பத்திரிகையாளர்கள் குறுக்கிட்டு, ஏங்க நம்முடைய அமைச்சரே மறுத்துட்டாருங்க, குத்தகைக்கெல்லாம் விடலையாங்க. ரெண்டாவது வந்து தனியார் பள்ளி கூட்டமைப்பும் சொல்லிடுச்சுங்க, நாங்க ஒட்டுமொத்தமாக ஐநூறு பள்ளிகளை குத்தகைக்கு எடுக்கலைங்க, எங்களை பொறுத்த வரைக்கும் அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய கட்டமைப்புகளை உயர்த்த போகின்றோம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. யாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு பள்ளிகளை தத்தெடுத்து கொள்ளவில்லை அப்படின்னு பத்திரிகையாளர் சொன்னாங்க. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் சொன்னாரு, ஏங்க மக்கள் வரி பணம் கோடி கோடியாக கல்விக்காக ஒதுக்கப்படுகிறது. தமிழ்நாட்டு பட்ஜெட்ல கூட நாற்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கிறாங்க. இவ்வளோ வரி பணமானது பள்ளி கல்விக்காக கொடுக்கின்ற பொழுது இந்த தொகையை வைத்து அரசு பள்ளிக்கூடத்துல வந்து கட்டமைப்பை உருவாக்க முடியாதா? தனியார் பள்ளி நிறுவனங்கள் என்ன கார்ப்பரேட் நிறுவனங்களா? அவங்களுக்கு மட்டும் கோடி கோடியா எங்கிருந்து நிதி வருகிறது?
ஏம்பா நாங்க தருகின்ற வரி பணத்துல அரசு பள்ளிக்கூடத்துக்கு கட்டமைப்பை கூட உருவாக்க முடியாதா? அது என்ன தனியார் பள்ளிகளால் மட்டும்தான் முடியுமா? தனியார் பள்ளிகள் நல்லது செய்ய வேண்டும் என்றால் ஒரு நல்லது செய்யலாமே. என்ன நல்லது செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நீங்க அரசு பள்ளியை தரம் உயர்த்தவும் வேண்டாம், கட்டமைப்பை உருவாக்கவும் வேண்டாம். ஆனால் தனியார் பள்ளிக்கூடத்துல எத்தனையோ வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலியை படிக்க வைக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் கட்டணம் என்பது சுமையா இருக்கிறது. அந்த கட்டணத்தை வந்து பார்த்தீங்கன்னா குறைக்கலாம். நீங்க உங்க பள்ளிக்கூடத்துல வாங்குகின்ற பீஸை குறைச்சிங்கன்னா போதும், இன்னும் கூட அதிகமான மாணவர்கள் பயனடைவார்கள். அரசாங்கம் அரசாங்க பள்ளிக்கூடத்தை பார்த்துக்கிட்டோம். எந்த விதத்திலும் சரி அரசாங்க பள்ளிக்குள்ள தனியார் பள்ளி வரவே தேவையில்லை. ஏன்னா அரசாங்க பள்ளி எப்படி இருக்கும்னு தெரியும், அரசாங்க பள்ளி மாணவருடைய மனநிலை எப்படி இருக்குன்னு தெரியும், தனியார் பள்ளி எப்படி இருக்குன்னு தெரியும், தனியார் பள்ளி மாணவர்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு தெரியும். ஒருவேளை ரெண்டு மாணவர்களையும் ஒன்னா உட்கார வச்சு கல்வி கற்றுத்தரோம் அப்படின்னு சொன்னா அந்த மாணவர்களுக்கு ஈகோவே வந்துடும். அதனால நீங்க தனியார் பள்ளியை பொறுத்த வரைக்கும் கோடி கோடியாக பீஸ் வாங்குவதெல்லாம் குறைச்சிக்கிட்டு நடுநிலையா மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்லது செய்யும் விதமாக தனியார் பள்ளிக்கூடத்துல பீஸை குறைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சிருக்கிறாரு. ஏன்னா ஏகப்பட்ட வரியை நம்ம தரோம். அப்படி இருந்தாலும் தனியார் பள்ளி நிறுவனங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க பள்ளியில கட்டமைப்பு உருவாக்க வேண்டும் என்றால் அப்புறம் பள்ளி கல்வித்துறைக்கும் சரி உயர்கல்விக்கும் சரி எதற்காக நாற்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வந்து ஒதுக்கணும்? அந்த பணம் எங்க போகுது? அமைச்சர் கேட்டா என்ன சொல்றாரு? நாங்க பட்ஜெட்ல நாற்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் எதற்கு செலவு பண்ணிருக்கோம் என்ற புள்ளி விவரத்தை சொல்லுவோம். அதற்குள்ளேயே அண்ணாமலை அவர்கள் அவசரப்படுறாரு அப்படிங்கிறாங்க. முதல்ல தனியார் பள்ளி நிறுவனங்கள் வந்து கார்பரேட் நிறுவனங்களாக மாறி இருப்பதாக அண்ணாமலை குற்றச்சாட்டு வைக்கிறார். அதனால தனியார் பள்ளி நிறுவனங்களை வந்து பார்த்தீங்கன்னா லஞ்ச ஒழிப்புத்துறையை அனுப்பி அங்க எப்படி கட்டண கொள்ளை நடக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சு அங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு விடிவு காலத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை நமக்குள்ள இருக்குதுங்க. அதையெல்லாம் தாண்டி அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியை மாநில பட்டியலுக்கு கொடுத்துரு, மாநில பட்டியலுக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்றாங்க. தமிழகத்திலே வந்து பாத்தீங்கன்னா எல்லோரும் போற்றக்கூடிய ஒரு கல்வி நிறுவனம் என்பது அண்ணா பல்கலைக்கழகம் தான். அந்த அண்ணா பல்கலைக்கழகத்திலே லட்சணம் எப்படி இருக்குன்னு தெரியும். அதனால உயர்கல்வி நிறுவனத்தையே உங்களால ஒழுங்கா பாதுகாக்க முடியாதவங்க மாநில பட்டியலுக்கு கல்வி கொடுத்துட்டா அப்படியே இருக்கக்கூடிய எல்லா யூனிவர்சிட்டிலையும் கல்வி தரமானதா இருக்குமா? அது மட்டும் கிடையாது, அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க மத்திய அரசாங்கத்துக்கிட்ட பதினேழு உயர்கல்வி நிறுவனங்கள் இருக்குது, ஐஐடி ஐஐஎம்னு சொல்லிட்டு. அங்கெல்லாம் பாதுகாப்பு வசதிகள் எப்படி இருக்குது? இது மாதிரியான அசம்பாவிதங்கள் மத்திய அரசாங்கம் நடத்தக்கூடிய ஐஐடி ஐஐஎம்ல எங்கேயாவது நடந்திருக்குதா? நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? பதினேழு நடத்துறாங்க. ஆனா திமுக இந்த ஐஐடி ஐஐஎம் மாதிரி ஒரே ஒரு இருந்து தான் நடத்துது, அது அண்ணா யூனிவர்சிட்டி. அந்த அண்ணா யூனிவர்சிட்டியே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாடே ஏன் இந்தியாவே காரி முழுகின்ற அளவுக்கு தான் அங்க படிக்கின்ற மாணவர்களுக்கு பாதுகாப்பு இருக்குது. முதல்ல கல்வி நிறுவனங்கள்ல பாதுகாப்பை உறுதி செய்து விட்டு கல்வியை மாநில பட்டியலுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டா ஒரு லாஜிக் இருக்குது. சரி, இது அப்படியே இருக்கும்போது குஷ்பு அவர்கள் கிட்ட வந்து பத்திரிகையாளர் கேள்வி கேட்பாங்க, நீங்க மணிப்பூரை பார்த்தீங்களா, உத்தரப்பிரதேச பார்த்தீங்களா, மத்திய பிரதேச பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அது குஷ்பு அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, நான் அடுத்த வீட்டை ஏன் எட்டி பார்க்கணும், என் வீடு நல்லா இருக்குதா தானே பார்ப்பேன். என் வீட்லேயே ஆயிரத்தி எட்நூறு பிரச்சனை இருக்குன்ற போது என் வீட்டு பிரச்சனையை நான் தீர்க்காம அடுத்த வீட்டு பிரச்சனையை தலை நோய்ச்சா என்ன சொல்லுவான்? உன் வீடே நாறுது, என் வீட்டை பற்றி பேசுறியா அப்படின்னு கேட்பானா இல்லையா? அப்போ என் வீடு தானே நல்லா இருக்கணும். என் வீடு நல்லா இல்லாத போது அதை சரி பண்றதுக்கு நான் களத்தில் இறங்கணுமா இல்லையா? அதுக்கு எனக்கு அனுமதி இல்லையா அப்படின்னு குஷ்பு அவர்கள் கேட்டாங்க. ரெண்டாவது, பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய அரசாங்கம் மெத்தனமாக இருக்கின்ற போது போராட்டங்கள் தான் ஜனநாயகத்தில் அனுமதிக்கப்பட்டது. ஆனா இந்த அரசாங்கமானது அதையே அனுமதிப்பது கிடையாது. தமிழ்நாடு எவ்வளவு கேவலமா இருக்குதுன்னு இங்க பார்க்காம மணிப்பூருக்கு போயிட்டீங்களா, முதல்ல இங்க பாருங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு குஷ்பு அவர்களை பொறுத்த வரைக்கும் ஓங்கி தலையில நங்குன்னு கொட்டினாங்க. எல்லாருமே அப்படிதான், தமிழ்நாட்டு பிரச்சனையை கிளப்புனா மணிப்பூருக்கு போயிடுவாங்க. இங்க நல்லா இருந்து இந்த மாதிரி மணிப்பூர் இருக்குமா அப்படின்னு கேட்டா பரவாயில்ல, இங்கேயே நாறுது, மணிப்பூர் வரைக்கும் போயிடுறாங்க. அதனால தான் குஷ்பு கேட்டாங்க, என் வீடே சரியில்லை, அடுத்த வீட்டை பற்றி நான் ஏன் சிந்திக்கணும் அப்படின்னாங்க. இனிமேலாவது வந்து மணிப்பூரை பற்றி பேசுவாங்களா? சரி, அதையெல்லாம் தாண்டி அதிமுக என்ன சம்பவத்தை செஞ்சது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்பாக இந்த வீடியோவை பாருங்க.
குறிப்பாக யார் அந்த சாருன்னு எதிர்கட்சியினர்லாம் இப்போ நிறைய போஸ்டர்ஸ் கேள்வி கேட்குறாங்க.
இல்லை, அதுதான் சொல்றேன். அந்த மாதிரி ஒரு சந்தேகம் இருப்பதனால்தான் நேர்மையான புலன் விசாரணை தேவை. குற்ற குற்றம் குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்துகிறேன்.
சார், அது தொடர்பாக போராட்டம் நடத்துற.
இந்த வீடியோவை பார்த்த நண்பர்களுக்கு புரியாம கூட இருக்கலாம், நான் உங்களுக்கு விளக்குறேங்க. அதிமுக அண்ணா பல்கலைக்கழகத்தை விஷயத்தை வைத்து அரசியல் செய்கிறது அப்படின்னாங்க. ஆனா இன்னைக்கு தொல் திருமாவளவன் அவர்களே என்ன சொல்றாரு? ஏப்பா இது போன்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது அப்படிங்கிறார். எது போன்றது ஒரு சந்தேகம்? ஒருவருக்கும் மேற்பட்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த சம்பவத்துல குற்றவாளியா இருக்கலாம் அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குது. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு? நேர்மையாக விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இது வரைக்கும் விசாரணை நேர்மையா நடக்கல என்று திருமாவளவனுக்கே எண்ணம் இருக்குது. ஏற்கனவே ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த வழக்கில் இருக்கிறாங்க அப்படின்றது திருமாவளவனுடைய எண்ணமா இருக்கிறது. ஆனா நம்முடைய அமைச்சராக இருந்தாலும் சரி, நம்முடைய காவல்துறை கண்காணிப்பராக இருந்தாலும் சரி, ஞானசேகரன் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா குற்றவாளி. அவனை சுற்றியே விசாரணை செய்து அவனை குற்றவாளியாக்கி அவனுக்கு என்ன தண்டனையோ வாங்கி கொடுத்து விட வேண்டும் அப்படின்ற நிலையிலே இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு எதிர்கட்சிகளை தாண்டி கூட்டணி கட்சிகளும் வந்து சந்தேகப்பட ஆரம்பிச்சிச்சுங்க. ஏப்பா ஒருவருக்கு மேலானவர்கள் குற்றவாளி இருப்பாங்கப்பா, நீ ஞானசேகரனையே காட்டி அவனை சுத்தியே விசாரணை செஞ்சு அவனுக்கே தண்டனை கொடுத்துடலான்னு பாக்குற அப்படின்னா மற்றவங்க எல்லாம் தப்பிக்க வைக்கலான்னு பாக்குறியா அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் கேட்கிற மாதிரி இருக்குது. நாங்க கேட்டாதான் அரசியல் பண்றதா நினைக்கிறீங்க, இன்னைக்கு திருமாவளவனே கேட்டிருக்கிறாங்களே, நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்றது அதிமுக மூவா இருக்குது. மூன்றாவதாக திருமாவளவன் அவர்கள் அந்த வீடியோல பேசுவாரு, யாரா இருந்தாலும் கைது செய்து உடனடியாக தண்டனை கொடுக்கணும், அவங்கள ஜாமீன்ல விட்டுறக்கூடாது, குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செய்யணும், ஜாமீன்ல வந்தாங்கன்னா தப்பிச்சிருவாங்க, அதனால விரைவா எல்லாத்தையும் முடியுங்க அப்படின்னு சொல்லுவார். இதுல இருந்து நமக்கு என்ன புலனாகுதுன்னு கேட்டீங்கன்னா, புதிய ஆளை கண்டுபிடிக்க போறது கிடையாது. அதெல்லாம் தாண்டி இப்படியே போராட்டம் போராட்டம் என்று நடந்து கொண்டே இருக்கின்ற போது ஞானசேகரனுக்கு ஒரு விதத்துல ஜாமீன் கொடுக்க போறாங்களோ என்று ஒரு சந்தேகம் இருக்கிறது. இல்லைன்னா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியே வந்து இவனுக்கு ஜாமீன் கொடுக்க கூடாது, குடுத்துட்டு போறீங்க அப்படின்னு சொல்றார். அது மட்டும் கிடையாது, யாரா இருந்தாலும் கைது செய்ய வேண்டும் என்று திருமாவளவன் அவர்கள் சொல்றார். அப்போ திருமாவளவனுக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஞானசேகரன் என்கின்றவன் தான் ஒரு எளிய மனிதன், ஆனா அவன் பின்னாடி ஒரு பெரிய திமிங்கலம் இருக்கிறது. அந்த திமிங்கலத்தை காவல்துறையானது காப்பாற்ற பார்க்கிறது. அதனால தான் திருமாவளவன் அவர்களே சொல்றாரு, யாரா இருந்தாலும் கைது செய்ய வேண்டும் அப்படிங்கிறார். அப்போ அதிமுக பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் அவர்கள் வாய்மூடி இருக்கின்றார், கூட்டணி கட்சிகள் அமைதியாக இருக்கிறது அப்படின்ற ஒரு பிம்பத்தை உருவாக்குவதன் மூலமாக எதிர்கட்சிகள் அரசியல் செய்கின்றன. ஆனால் ஆளுங்கட்சியானது அற்புதமான நடவடிக்கைலாம் எடுத்திருக்கிறது இந்த அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல. சோ எதிர்கட்சிகளுக்கு வேற விஷயமே கிடைக்கல, இதை ஒன்று வைத்து தான் அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு சொன்னதெல்லாம் முறியடிக்கும் விதமாக, யோ உன் கூட்டணி கட்சியே வந்து பாத்தீங்கன்னா காரி துப்புது பாரியா, யாரா இருந்தாலும் கைது பண்ண சொல்றாங்கய்யா, அந்த யாரா இருந்தாலும் அந்த பெரிய புள்ளிய ஏன் ஏன் மறைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் தந்த பேட்டியை அதிமுக தன்னுடைய அபிஷியல் எக்ஸ் தளத்துல பதிந்து திருமாவளவன் சொன்னபடி விசாரணையை கொண்டு போங்க, வேற திசை மாறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் எழுப்பி போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். ஏன்னா திருமாவளவன் அவர்களே வந்து ஆளுங்கட்சிக்கு யோ நிறைய பேர் இருக்கிறாங்க அந்த குற்றவாளிக, இந்த விஷயத்துல உற்றாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பது திமுகவுக்கு தலையில இடியை இறக்கணும் மாதிரி தான் இருக்குது. அதனால ஆளுங்கட்சி திருமாவளவனுடைய செயலால் திக்குமுக்காடி இருக்கிறது. ஸோ திருமாவளவனை வச்சே திமுகவுக்கு ஆப்படிச்சிருப்பது அற்புதமான ஆட்டத்தை அரங்கேற்றிருக்குது அதிமுக. தொடருமா இந்த ஆட்டம்? பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.